ஏன்னா இறைவன் திருப்பணியை செய்வதற்கே இப்பிறவி புண்ணியம் பண்ணிருக்கணும். உண்மையிலே கைலாய வாத்தியம் முழங்க, சங்கு முழங்க இத்திருக்கோவிலில் இப்படி ஒரு அற்புதமான வழிபாடு உண்மையில் மெய் மறந்தேன். ஏன்னா பல சிவாலயத்தில் இன்று செய்த இந்த கைலாய வாத்தியம் எல்லாம் கிடையாது. கைலாய வாத்தியம்லாம் இல்லாம தான் பூஜைகளே நடக்குது. சங்கு முழங்குறது கிடையாது. சங்கு அப்படிங்கிறது ஒரு மங்களமான சத்தம். சங்கு சத்தம் அப்படிங்கிறதே மங்களத்தை குறிக்கக்கூடியது. நாம தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், சங்கு சத்தம்னாலே தவறா நினைச்சுக்கிட்டோம். ஆனால் சங்கு சத்தம் உண்மையிலே மங்களத்தை குறிக்கக்கூடியது. ஒரு சிலர்லாம் சங்கு முழங்கினாலே வெற்றின்னு அர்த்தம். இதற்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு, அதை சொல்லிடுறேன். அதாவது துரியோதனன் எல்லாருக்கும் தெரியும், மகாபாரதம் படிச்சிருப்பீங்க இல்லையா? மகாபாரதத்துல ரொம்ப முக்கியமான கேரக்டர் துரியோதனன். அவன் என்ன நினைச்சிட்டானா, சங்கு தானே அப்படின்னு ரொம்ப சீப்பா நினைச்சிட்டானா. ஒரு சமயம் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அர்ஜுனனும் துரியோதனனும் என்ன செய்யறாங்க, அவங்க அவங்களுக்கு வேண்டியதை பெறதுக்காக போறாங்க. அதாவது அதற்கு பெயர் யாசகம். யாசகம்னா பிக்ஷை. போரிலே தன் தரப்பிற்கு என்ன வேணும்னு கேட்கறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போறாங்க. இந்த துரியோதனனும் அர்ஜுனனும் போறாங்க. எப்பவுமே சிவநாமம் வருது. அந்த சமயத்துல கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்யறார், அப்படி அனந்த சயனத்துல இருக்கிறார். அவர் அனந்த சயனமா இருக்கும் காலகட்டத்தில் அவர் தூக்கத்துல இல்ல. நீங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அவர் அனந்த சயனம் இருக்கக்கூடிய காலகட்டம் யாவும் எம்பெருமான் ஈசனையே நினைத்து தியானம் செய்கிறார். எப்படி இருக்கிறார்? தியானம் செய்கிறார். அப்படி அந்த அனந்த சயன கோலத்தில் இருக்கும் போது, சிவபெருமானை நினைத்துக் கொண்டிருக்கும் போது அர்ஜுனனும் துரியோதனனும் போறாங்க. அவர் படுத்துட்டு இருக்கிற தலைக்கு மேல ஒரு சேர் இருக்கு, அதாவது ஆசனம் இருக்கு. அவர் காலுக்கு கீழே ஒண்ணுமே இல்ல. துரியோதனன் என்ன பண்ணான், ஏன்னா துரியோதனனுக்கு கொஞ்சம் எப்பவுமே ஆணவம் அதிகம், இளவரசர் ஆணவம் அதிகம். அவன் என்ன செய்யறான்னா, அந்த கிருஷ்ண பரமாத்மா தலைக்கு மேல இருக்கக்கூடிய ஆசனத்துல போய் உட்கார்றான். ஆனா அர்ஜுனன் அப்படி உட்காரல, கிருஷ்ணருடைய காலுக்கு அடியிலே உட்கார்றான். ஏன்னா வந்தது யாசகம் வேண்டி, பிக்ஷை வேண்டி, அதனுடைய பண்பு அவனுக்கு தெரியுது. அப்ப கண் விழித்து கிருஷ்ணர் பாக்குறார். முதல்ல அர்ஜுனன் கிட்ட கேக்குறார். துரியோதனனுக்கு கோபம் வருது, நான் தானே முதல்ல வந்தேன், ஏன் என்ன கேட்கலன்னு. ஒரு வழியா அப்படி இப்படி சமாதானமாகி ரெண்டு பேரும் அவங்க அவங்களுக்கு வேண்டியதை கேக்குறாங்க. அப்போ ஆல்ரெடி கிருஷ்ணர் என்ன செஞ்சிட்டான்னா, பலராமர் கிட்ட சத்தியம் பண்ணிட்டான், போர்ல நான் எத்தகைய வீர செயலையும் செய்ய மாட்டேன், போர் புரிய மாட்டேன், என்னுடைய ஆயுதங்களை நான் ஏந்த மாட்டேன்னு சொல்லிட்டார். ஆனாலும் அவருடைய படைன்னு இருக்கு பாத்தீங்களா, 1000 அக்ரோணி சேனை கொண்டது கிருஷ்ண பரமாத்மாவுடைய சேனை. அந்த சேனையை பெறுவதற்காகத்தான் துரியோதனன் வருகிறான். அந்த சேனையை பெறுவதற்காக வருகிறான். கிருஷ்ண பரமாத்மா அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம். அர்ஜுனன் சொல்றான், அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம், நீ மட்டும் போதும் கிருஷ்ணா அப்படிங்கிறார். அதற்கு என்ன அர்த்தம்னா முழு சரணாகதின்னு அர்த்தம். கிருஷ்ணனை முழுசா சரணடைஞ்சிட்டான். வெற்றியாயினும் தோல்வியாயினும் உன் பாதத்தில் நான் விழுந்து விட்டேன் அர்ஜுனன். அந்த முழு சரணாகதியின் காரணமாக கிருஷ்ணனை மட்டுமே வேண்டி பெற்றான் அர்ஜுனன். அப்போ துரியோதனன் ரொம்ப எள்ளி நகையாடுறான். இவன் கிட்ட இருக்கிற எல்லா ஆயுதத்தையும் பறிச்சுட்டேன், எந்த ஆயுதமும் இவன் ஏந்த கூடாது, இவன் கிட்ட அந்த சங்கு மட்டும்தான் இருக்கு, அந்த சங்கை வச்சு இவன் என்ன பண்ண போறான்னு கேட்டார். ஆனால் துரியோதனன் சிந்திக்கவில்லை. குருஷேத்திர யுத்தத்தில் கிருஷ்ண பரமாத்மா சங்கு முழங்கும் போதெல்லாம் பல்லாயிரக்கணக்கான கௌரவ வீரர்கள் மடிந்தனர். அதை நேரில் கண்டவன் துரியோதனன். அப்படிப்பட்ட சக்தி சங்குக்கு உண்டு. யாரெல்லாம் வீட்டிலே சங்கை வைத்து வழிபாடு செய்கிறார்களோ, யாரெல்லாம் சிவபெருமானுக்கும் சிவாலயத்தில் உள்ள விக்கிரகங்களுக்கும் சங்கினால் அபிஷேகம் செய்கிறார்களோ, கார்த்திகை மாதத்துல நம்ம பொதுவாகவே சோமவார விரதம்னு சொல்லுவோம். அந்த சோமவார விரதத்திலே சங்கினால் அபிஷேகம் செஞ்சா எடுத்த காரியத்தில் வெற்றி கிட்டும், திருமண தடைகள் அகலும், குழந்தை பேறு கிட்டும், சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். அப்படி ஒரு சக்தி சங்குக்கு உண்டு. உண்மையில் ரொம்ப சந்தோஷம். கைலாய வாத்தியம் முழங்க சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் வழிபட வேண்டும் என்பதே நியதி. அப்படி ஒரு உண்மையான பக்தி இங்க இருக்கு. இந்த கடவுள் கிட்ட வரவங்க நிச்சயமே குடுப்பனை பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தவறாம பிரதோஷ காலம் வாங்க. பிரதோஷ காலம் வந்து இறைவனை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சிவாலயம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. நீங்க எந்த கோவில்னா கட்டிடலாம், மாரியம்மாக்கு கட்டலாம், காளியம்மாக்கு கட்டலாம், எல்லா கோயிலுக்கும் கட்டலாம். ஆனா சிவாலயம் அப்படிங்கிறது ஒருவரால் அவ்வளவு எளிதாக கட்ட முடியாது, கட்டவே முடியாது. ஒரு சிவாலயம் கட்ட வேண்டும் என்றால் அவன் 21 தலைமுறை புண்ணியம் செய்திருக்க வேண்டும். 21 தலைமுறை அவன் புண்ணியம் செய்திருந்தால் தான் அவனுக்கு அப்பாக்கியம் கிட்டும் என்பது சாஸ்திரம். அப்படி ஒரு பாக்கியம் இங்க கிடைச்சிருக்கு. இந்த ஊர்ல சிவாலயம் எழுப்பியிருக்காங்க. இந்த சிவாலயம் மேலும் வளரணும், மேலும் வளரணும். உங்களால முடிஞ்ச சிவ தொண்டு செய்யுங்க. இந்த சிவாலயத்திற்கு இன்னும் கட்டப்படக்கூடிய நிதிகள் கொடுங்க. இந்த சிவாலயம் மேலும் எழணும், நல்லா வளரணும். ஏன்னா சிவாலயம் அப்படிங்கிறது வளர்ந்தா அந்த ஊர் செழிப்படையும், அந்த ஊரே செழிப்படையும். சிவபெருமான் நிச்சயம் எல்லாருக்கும் அருள் புரிவார். சிவபெருமான அழகா சொல்றார். அதாவது சிவபெருமான பார்க்கறதே புண்ணியம்ட்டார் திருநாவுக்கரசர்.
பணி செய்து கிடப்பதே என் தொண்டுன்ட்டார். திருநாவுக்கரசர் யாரு? சிவாலயம், ஒவ்வொரு சிவாலயமா போய் அங்க இருக்கிற குப்பைகளை கிளீன் பண்ணுவாராம். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? பெரிய பெரிய அப்படியே லட்சக்கணக்கில் கொட்டி கொடுக்கறது தான் சிவ தொண்டுன்னு நினைக்கிறோம். கிடையாது. உங்களால் முடிந்தால் சிவாலயத்தை சுத்தம் செய்யுங்க. சிவாலயம் சுத்தி இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குங்கள். சிவாலயத்தை பெருக்கி சுத்தம் செய்யுங்கள். இதெல்லாம் சிவ தொண்டுப்பா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்காது இந்த தொண்டு. சிவாலயத்தில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் செய்கிற தொண்டு 21 தலைமுறையை காக்கும் என்கிறது சைவ நீதி. சரிங்களா? சிவாலயத்திற்கு பெருக்கிறது கூட தொண்டு. ஏன்னா திருநாவுக்கரசர் அதை தான் செஞ்சார். நால்வர் சமயக்குறவர்கள் நால்வர். அந்த நால்வரிலே ஒருவர் திருநாவுக்கரசர். அவர் அதை தான் சொன்னார். எல்லாருமே சிவபெருமான வழிபாடு செய்யும் போது அடுத்த பிறவி எனக்கு வேணான்னு தான் கேட்பார். ஆனா திருநாவுக்கரசர் என்ன சொல்றார் தெரியுமா? உன்னுடைய திருவடி எனக்கு கிடைச்சா, உன்னுடைய திருவடியை பார்க்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சா அடுத்த பிறவி எனக்கு கொடுங்கிறார் திருநாவுக்கரசர். தில்லைக்கு போறார். அங்கே தில்லை நடராஜர் அப்படி ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற கோலத்தில் காண்கிறார். அவர் ஐந்தொழிலையும் செய்யக்கூடியவர். ஏன் சிரிக்கிற? ஐந்தொழிலையும் செய்யக்கூடியவர். அவர் அந்த அழகை கண்டு ஒரு பாடல் பாடுகிறார் திருமுறையிலே. குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடை எடுத்த பொற்பாதம் காணப் பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. அவருடைய திருவடி பார்த்தா இன்னொரு பிறப்பும் கொடு, உன் காலை மட்டும் காமிச்சா போதும்ன்றார் நாவுக்கரசர். அப்படியெல்லாம் சிவபெருமானை உருகி உருகி வழிபட்டவர்கள் நம் நாயன்மார்கள், நம்முடைய நால்வர் சமய குரவர்கள். அவங்கள பத்தி எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும். திருமுறையையும் தேவார திருமுறைகளையும் திருவாசகத்தையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு குழந்தைக்கு எத்தனையோ விஷயம் சொல்றோம். மொபைல் கூட வாங்கி கொடுக்குறோம், போன் கூட வாங்கி கொடுத்துறோம் சமயத்துல. ஆனா திருமுறைகளை வாங்கி தர்றது இல்ல. திருவாசகம் படிக்க சொல்லுங்க, திருமுறையை படிக்க சொல்லுங்க, 63 நாயன்மார்களை படிக்க சொல்லுங்க. வாழ்விலே அவர்கள் செம்மைப்படுத்தப்படுவார்கள், நல்லொழுக்கம் வரும்.
இத்தனையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒரு சிவாலயம் போனா நால்வர் எப்படி இருப்பாருன்னு சொல்லணும். திருஞான சம்பந்தர் தன்னுடைய 16 வயதிலே முக்தி பெற்றவர், ஞானப்பால் அருந்தியவர். அழகா பாடுறார். தோடுடைய செவியன் திருமுறையில் பாடிட்டார். அவர் எப்படி இருப்பாராம்? தோடு, எப்பவுமே தோடு போட்டிருப்பாராம் சிவபெருமான். தோடுடைய செவியன் விடையேறி ஒரு தூவெண் மதிசூடி காடுடைய சொடுலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்ய பீடுடைய பிரம்மவாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றேங்கிறார் திருஞான சம்பந்தர். அப்படி நம்முடைய நால்வர் கலைகளை சொல்லிக் கொடுங்க. இந்த சொல்லுவாங்க இல்லையா பொதுவா 4 பேர் நல்லா, அதாவது 4 பேர் சொல்றத கேட்கணும்னு. அந்த 4 பேர் யாரு? நம்ம எதிர்த்து வீட்டுக்காரனா இல்ல பக்கத்து வீட்டுக்காரனா? கிடையாது. அந்த 4 பேரு இந்த நால்வர் தான். நால்வர் சொல்லும் வழியிலே நாம் நடந்தால் வாழ்க்கை செம்மைப்படும். 4 பேர்னா எதிர் வீட்டுக்காரனோ பக்கத்து வீட்டுக்காரனோ கிடையாது. ஏன்னா நீ யாருன்னு உனக்கு தான் தெரியும். உன் கேரக்டர் என்னன்னு இன்னொருத்த முடிவு பண்ண மாட்டான், அவனால முடியாது. ஏன்னா நீ யாருன்னு உன்னை பெத்தவங்களுக்கே தெரியாது. உன்னுடைய குணம் என்ன, உன்னுடைய குணாதிசயம் என்ன, அதெல்லாம் உன்னை பெத்தவங்களுக்கு கூட தெரியாது. நீ யாருன்னு உன்னாலதான் முடிவு பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது அக்கம் பக்கத்துல இருக்கிறவன் சொல்லி நம்ம வாழ போறது இல்ல. நால்வர் சொல்லும் வழியிலே நாம் நடக்க வேண்டும். இதுதான் சைவ நீதி. சைவத்தை தொழுவர்கள் அனைவரும் நால்வர் படத்தையோ உருவச் சிலையையோ பார்த்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. திருஞான சம்பந்தர் எப்படி இருப்பார்? ரெண்டு கையில அப்படி அந்த சிங் சக்னு அடிப்பாங்க இல்லையா, அதை வச்சுட்டு இருப்பாரு. எந்நேரம் சிவநாமத்தை சொல்லிட்டு சிவபாட்டே பாடிட்டு இருப்பார். தன்னுடைய 16 வயதில் முக்தி அடைந்தவர் திருஞான சம்பந்தர். நம்ம எல்லாம் 100 வயசு ஆனா கூட முக்தி அடைவோமானா கிடையாது. நமக்கு அந்த பிராப்தம் இருக்கானா கிடையாது. ஏன்னா எத்தனையோ பாவம் பண்ணிருப்போம், எத்தனையோ விஷயத்த பண்ணிருப்போம். பாவம் என்பது தெரிந்து செய்வதல்ல, தெரியாமல் செய்வது கூட பாவம் தான் இல்லையா? அப்படி இருக்கிறோம். ஆனா திருஞான சம்பந்தர் தன்னுடைய 16 வயதிலே முக்தி அடைஞ்சிட்டார். திருநாவுக்கரசர் தன்னுடைய 70 வயதில் முக்தி அடைந்தார். எப்படி? சிவத்தொண்டே தன் உயிர் மூச்சு என்று வாழ்ந்தார். ஒவ்வொரு சிவாலயத்துக்கும் போய் தொண்டு செய்யறதையே உயிர் மூச்சாக கருதி வாழ்ந்தார். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அப்படி. சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானுக்கே கட்டளையிட்டவர், சிவபெருமானையே பைத்தியக்காரானவர். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளான் பாடினவர். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை தோழனாக பார்த்தவர். அப்படி கை போட்டு டே மச்சான் அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி சிவபெருமானை தோழனாக பார்த்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
மாணிக்க வாசகர் சொல்லவே தேவையில்லை. சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு கண்ணீர் சிந்தி அழுது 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 முக்தி அடைந்தவர் மாணிக்க வாசகர். அப்படியெல்லாம் சிவபெருமானை வழிபட்டார்கள். சிவபெருமானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவன் வேறு, அன்பு வேறு, சிவம் வேறு, ஜீவம் வேறு கிடையாது. நமக்குள்ளே சிவம் இருக்கிறது. நமக்குள்ளதான் சிவபெருமான் இருக்கிறார். அதை உணரணும். எப்போதும் சிவாலயம் வர பழக்கத்தை வச்சுக்கோங்க. சிவ தொண்டு செய்யுங்க. ஒரு சிவாலயத்திற்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு செங்கல், ஒரு செங்கல் நீங்க சிவாலயத்துக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட உங்களுடைய தலைமுறைகள் கடந்தும் அப்புண்ணியம் எப்படி கிடைக்குமானா, உங்க சம்பந்திங்களை கூட வாழ வைக்குமா, உங்க கிளைகள் எல்லாம் வாழ வைக்குமாம் சிவ திருப்பணி. அப்படிப்பட்ட திருப்பணியை தாராளமாக செய்யுங்க. எனக்கு இந்த கோவிலுக்கு முதல் முறை வரேன் நான், இதுதான் முதல் தடவை. அப்படி இறைவனை பார்த்த மாத்திரத்தில் கண்டுபிடிச்ச அப்பப்பா இறைவன் இங்கே குடிகொண்டு விட்டான் ஐயான்னு. நிச்சயமாக இந்த கோவில் வளர வேண்டும், இந்த சிவாலயம் மேலும் வலுப்பெற வேண்டும், நிறைய பக்தர்கள் வரணும். இதான் என்னுடைய ஆசை. இந்த திருக்கோவிலிலே இன்னும் நிறைய பேசணும், ஆனா டைம் இல்ல. குழந்தைங்க வேற அழ ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பேசணும் தான் வந்தேன், முடியல. ஆனா இவ்வளவு நேரம் நான் பேசுறத பொறுமையா கேட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். சிவ திருப்பணி செய்யுங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், சிவனடியாரை கண்டால் உங்களால முடியறத செய்யுங்க. லட்சக்கணக்கில் வேணாம், ஆயிரக்கணக்கில் வேணாம், ஒரு சிவாலயத்துக்கு 1 லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுங்க, பன்னீர் வாங்கி கொடுங்க, அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க, அந்த சிவபெருமானுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் எங்களால முடியாதுங்க, அவ்வளவு வசதி இல்ல. 5 பேர் சாப்பிடுற அளவுக்கு ஒரு பொங்கலோ புளியோதரையோ சக்கரை பொங்கலோ சுண்டலோ செஞ்சு எடுத்துட்டு வாங்க. இது கூட முடியாதா? வரும்போது வர வழியில வில்வ இலை இருக்கா, பறிச்சுட்டு வந்து சிவபெருமானுக்கு போடுங்க. வில்வ இலையால் மட்டுமே அவனை குளிர்விக்க முடியும். ஏன்னா ஒரு ஜென்மத்திலே தெரியாமல் செய்த வில்வார்ச்சனைக்காக முசு எனக்கூடிய குரங்கு, குரங்குக்கு பெயர் முசு. அந்த குரங்கு மறுஜென்மத்திலே முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்தது. எப்படி பிறந்தது? மனு வம்சத்தில் பிறந்தது. மனு வம்சம் யாருடையது? ஹரிச்சந்திர மகாராஜா பிறந்த வம்சம் மனு வம்சம். அந்த வம்சத்திலே சக்கரவர்த்தியாக பிறந்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தினா யாரு? சாதாரணமா ராஜா எல்லாம் கிடையாது. ராஜாவுக்கு ராஜா, ராஜாதி ராஜனுக்கு சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய அளவிற்கு அந்தஸ்தை பெற்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி. அப்படி வில்வார்ச்சனைக்கு அத்தகைய பெருமை உண்டு. அது கூட எங்களால முடியுதுன்னா வில்வ இலையெல்லாம் கிடைக்கலையா? ஊமத்தம் பூ, ஊமத்தங்காய் கொண்டு வந்து வைங்க. அவனுக்கு பேரே உன்மத்த சேகரன். அவன் பெயர் என்ன? உன்மத்த சேகரன். அப்படின்னா பாவங்களே செய்யாதவன் அர்த்தம். எவர் ஒருவர் உன்மத்தங்காயால் சிவபெருமானை பூஜிக்கிறார்களோ அவர்கள் பாவம் விலகும் என்கிறது சைவ நீதி. உன்மத்தம் பூவால் அர்ச்சனை செய்யுங்கள். உன்மத்தங்காய் கொண்டு வந்து சேருங்கள். உன்மத்தங்காய்னா ஊமத்தங்காய், அதுதான். அதே போல தும்பை மலர், கண்டிப்பாக சிவாலயம் வந்தால் தும்பை மலரால் அவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அவனுடைய திருமுடியை தும்பை மலரால் அலங்காரம் செய்யுங்கள். காரணம் சொல்கிறேன் கேளுங்கள். இனி ஒரு தடவை தும்பை மலரை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த பெண் ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா தும்பை மலர் சாதாரண மலர் இல்லை. தும்பை ஒரு பெண். போன ஜென்மத்துல தும்பை எனக்கூடிய பெண்ணாக பிறந்தாள். அவள் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்கிறாள். முடிச்சிடுறேங்க, சாரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கடும் தவம் செய்கிறார். அப்போ சிவபெருமான் வரார். அவருடைய தவத்தை மெச்சி அவ என்ன கேட்கிறாளாம்? அவ ஆசைப்பட்டது என்னவோ சிவபெருமானுடைய திருவடி அவ மேல இருக்கணும்னு ஆசைப்பட்டாளாம். ஆனா பதட்டத்துல சிவபெருமானை கண்ட அவன் அழகில் மயங்கி அவனை கண்ட மாத்திரத்தில் என்ன சொல்லிட்டாளாம்? என் திருவடி உன் திருமுடி மேல் இருக்கணும்னு வரம் கேட்டாளாம்பா. எப்படி? அவளுடைய திருவடி அவன் மேல இருக்கணுமா, பரமன் மேல இருக்கணுமா, அப்படி வரம் கேட்டுட்டா. அது சிவபெருமானை பத்தி சொல்லவா வேணும்? தான் தலையில வச்சா பஸ்மம் ஆயிடுவோம்னு தெரிஞ்சும் அசுரனுக்கு வரம் கொடுத்தவன் சொல்லுவாங்க இல்லையா, வரம் கொடுத்தவன் தலைமையிலே கை வைக்கிறான்னு சொல்லுவாங்க இல்லையா? அவன் வரத்தை கொடுப்பதில் வள்ளல். அவனை போல வரம் அளிப்பது வேற எந்த தெய்வத்தாலையும் முடியாது. அவன் வரத்தை அப்படி வாரி கொடுத்துருவான். அப்போ அந்த பெண்மணி கேட்டதையும் கொடுத்துட்டான். எப்படி கொடுத்துட்டான்னா, அடுத்த ஜென்மத்தில் நீ தும்பை மலராக பிறப்பாய், பக்தர்கள் என்னை காண வரும் பக்தர்கள் எல்லாரும் அந்த தும்பை மலரை எடுத்துட்டு வந்து எனக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. எப்படி? என் திருமுடியில் வைப்பாங்க. அப்போ நீ என்ன சதா சர்வ காலமும் என் திருமுடியிலே இடம் கொள்ளலாம்னு சொல்லிட்டாராம். அப்படி ஒரு வரத்தை அவன் அந்த தும்பைக்கு கொடுத்தார் சிவபெருமான். தும்பை மலரை பார்க்கும் போதெல்லாம் உங்கள் நினைவிற்கு இது வர வேண்டும். தும்பை சாதாரண மலர் அல்ல. கடும் தவம் இருந்து சிவபெருமானை அடைவதற்காகவே இப்புவியில் அவதரித்த மலர் தும்பை மலர். அதெல்லாம் கொண்டு வாங்க. இதெல்லாம் செய்யறதுன்னா கஷ்டமா நமக்கு? செய்யுங்க, நிச்சயமா செய்யுங்க. உங்களுடைய வம்சமே தழைக்கும். சிவனருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
இதெல்லாம் போடணும். ஆமா. பூ கொடு.
என்ன திருத்திர முடிச்சுங்கிற போங்க.
பார்த்தேன்.
இல்ல, இல்ல.
வாங்கி.
சாமி, சாப்பிட்டியா?
16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழணுமா. சிவன் கோயிலுக்கு வந்து ஒரு தொண்டு செய்யறீங்கன்னா அது ஒரு பெரிய பெரிய இது.
இது நான் ஒரு சிவத்தொண்டாவே செஞ்சிருக்கேன். பல சிவாலயம்
அவங்களுக்கு பண்ற
வேலையா செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு தெரியாது, இந்த ஊர்ல நான் பிறந்து வளர்ந்த ஊர் இது. இந்த ஊர்ல என் இறைவன் இப்படி எழுந்தருளி இப்படி காட்சி கொடுப்பான்னு தெரியாது. ரொம்ப சந்தோஷம்.
செஞ்சுன்னு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். மேலும் சிறப்படையணும், கோயில் நல்லா வளரணும், நல்லா வளரணும். ஏன்னா கைலாய வாத்தியம் பார்த்ததுமே எனக்கு அப்படி, நான் நிறைய சிவாலயம், பெரிய பெரிய சிவாலயம் கூட போயிருக்கேன். அங்க வந்து பூர்வீகமான சிவாலயத்துல கைலாய வாத்தியம் உண்டு. ஆனா இப்ப சமீப காலமா அந்த கைலாய வாத்தியம் பெருசா பாக்குறது இல்ல. திருவாசகம் பாடி அபிஷேகம் செய்றீங்க, உங்க திருவடியை தொழணும் ஐயா. நிச்சயமா திருவாசகம் பாடி இங்க யாருமே அபிஷேகம் செய்யறது இல்ல. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்ல முறையில பூஜை செய்றீங்க. கடவுள் அனுகிரகம் எப்பவும் இருக்கட்டும். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.